வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஒரு குறை பொண்ணு வருது.
ஆ
அந்த குறை பொண்ணு யாரு ஒண்ணு தெரியல, பார்த்து குறை பொண்ணு அப்படின்னு சொன்னேன்.
அதை பார்த்து அதை பார்த்து சொல்லுங்க சரியா யாரு?
மாமா உங்களை நம்ப முடியாது.
ஆ ஆ ஆமா.
நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க? ஆளை செட் பண்ணி கூட்டு வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
பின்ன பின்ன அங்க ஒரு குறை பொண்ணு வருது, நீ வந்து குறை பொண்ணு பாரு, அது குறைச்சியே தவிர வேற யாருமே கிடையாது.
நல்லா பாரு. ஆ
அது குறைச்சி தான்.
பாரு, நல்லா பாருங்க.
என் கண்ணு குறைச்தான், என் கை வேற குறைச்சி தான்.
கண்ணு குறைச்சா சொல்லுது, ஒன்றும் சந்தேகம் இல்லையா?
இல்ல உண்மைதான்.
சந்தேகம் எதுவும் இல்லை.
ம்
அப்பா சரிதான் சொல்றேன்.
பார்க்கலாம். தந்தி
அல்லது என்ன
தங்கா
எங்க குருகுல விளக்க வந்த சுவாமி, நான் கோடி வந்தார செய்தேன் நேமி. அருப்பமலர் தொடுத்து நானே அருப்பமலர் தொடுத்து விருதிய உங்கள் பல வெற்றியன்
தங்கா
ஆனாலும் என்று ஐவராஜாக்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லி வருகிறேன். மன்னவா, அநேக வணக்கம் சுவாமி.
ஆ
சரியான சரியான
பகவானே, காமிட்டு கொளுத்துது, உன் விருந்தாளி வரணும், சாமி மரவணம் வருது, காமட்டா காமிட்டு சாமி, அதனால அப்படின்னு சொன்னீங்களே, உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்களே, சொந்தக்காரங்களா?
மைத்திரமாரி. ஆ ஆமா. ஆ ஆ ஒன்றும் ஒன்றும் தெரியல உங்களுக்கு.
இல்ல ஆளை செட் பண்ணி கொண்டு வந்துடுறான்.
இல்ல இல்ல, அவங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க.
பின்ன யோ
தெரியல உங்களுக்கு, சந்தேகமே இல்லை கொஞ்சம் கூட
ஒன்னிடத்துல வந்து அண்டாங்குது, எனக்கு கிட்ட வந்து மண்டாங்குது.
மண்ணாங்குது, ஆளை செட் பண்ணி கொண்டு வந்துருக்கியா?
சந்தேகமே இல்லையா?
இல்ல உன் என்னமா?
எனக்கு தங்கை, உங்களுக்கு மங்கை.
எனக்கு தங்கை, உங்களுக்கு மங்கை.
ஆஹா நம்ப முடியாது.
நம்ப முடியாது. பாரு, நல்லா பாருங்க.
ஆஹா நம்ப முடியாதியா?
அப்ப அத்தியா அனுப்பிடலாமா? சந்தேகம் வராத.
ஆ ம்
தங்கா. ஆ சரி சரி.
மன்னவா,
ஆஹா
ஆ போங்க.
தங்களிடம் விடைபெறாமல் வேடம் கொண்டு கோபமா சாமி?
இல்லையம்மா.
இல்லையே.
நிர்மதா, உன்னை
அங்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டி வேடம் தாங்கி இருக்கிறேன் சுவாமி.
அஞ்ச வேண்டுவதில்லை. மகாராஜா கண்ணன் எங்களை அழைத்து என்ன கேட்டார்?
ஏற்கனவே காலத்தை தெரிவித்தார்.
என்ன சொன்னார்? எப்பா, இந்த அஜாதவாசம் கழிக்க வேண்டும் என்றால் ஒரு வருஷ காலம் ஊதியத்தை போக்க வேண்டும் என்றால் மாறு வேஷத்தில் தான் நீங்க இருக்க வேண்டும் அப்படி என்று எங்களிடத்தில் தெரிவித்தார்.
ஓராண்டு
பகவானே, இதற்கு என்ன வழி அப்படி என்று கேட்டோம். ஒந்தியாவியாக இருக்குவதையே அத்திமரத்துக்கு பொறுத்தாக அனுப்பணும். அங்குள்ள கௌரவர்களுக்கு குறி உரைத்து சென்னலை வாங்கி வந்து கொண்டு வந்து கொடுத்தால் அதை விதைத்து அதில் அறுவடை செய்து ஒரு வருஷ காலம் ஊதியத்தை போடணும் அப்படி என்று தெரிவித்தார்.
ஓராண்டு விதிவாக தொலைக்கலாம். ஏற்கனவே பகவானார் கோபாலன் தெரிவித்தார்.
பகவானே, உன்னுடைய சூது இருக்கும் போது நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? உங்களுக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம் அப்படின்னு முன்ன சொன்னோம். திரும்ப ரெண்டாவது கொரத்தையா எங்க மனைவி அனுப்ப முடியாது அப்படி என்று. அப்படி கொரத்தையாக வர சொல்லுங்கள். எங்களுக்கு சந்தேகம் இல்லை என்றால் அத்திமரத்துக்கு அனுப்புகிறோம், சந்தேகப்பட்டால் மாட்டோம் அப்படி சொன்னோம்ல.
ஆட்டோ உண்மை.
தம்பி கொஞ்சம் இல்லைடா வாயால் தாண்டா சொன்ன.
ஆ சொன்ன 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 இல்லை இல்லை சூத்தால் சொன்ன.
இப்ப ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இப்போ கட்டையாரம் தான் ஆடிக்கிட்டு இருப்பேன்.
அதனாலே அதனாலே எங்களுக்கு சந்தேகம் இந்த மாதிரி தான் ஆரம்பித்தது.
ம் ஆஹா. ஆனா ஐயா, எங்களால சந்தேகம் பண்ண முடியல.
ஆ கட்டம்
சரி, ஆ முடியல, அனுப்பலாம்.
என்னுடைய மனைவியாக்கிய திரௌபதா எங்களால கண்டுபிடிக்க முடியல. துணிச்சலா அனுப்புங்க, சந்தேகம் அவன் கண்டுபிடிக்க மாட்டான்.
அப்ப பாஞ்சாலத்துக்கு இருப்பாங்களே.
எனது கண்ணே அம்மம்மா வெகுபதன்னே
என் அம்மா என் தங்கம், நீ பத்தினி வாழ்ந்திருப்பாய். இந்த ஆயனின் பாதத்தை அறுவடி பணிந்ததால், ஆயனின் பாதத்தை அறுவடி பணிந்ததால் வாழ்வின் சுகமாக இந்த வையகத்தை தங்கா என்னுடைய பாதார கமலத்தை ஆதாரமாக சேவித்தபடினால் என்றென்றும்
அண்ணா என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? சேவித்தப்படியினால் சரியா
ஐவர்களோடு ஐவர்களோடு
சுகமாகத்தானே நல்லபடியாக வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா?
ஐவரோடு நல்லா வாழ்ந்து
ஆனாலும் இந்த பனிரெண்டு வருஷமாத்தானே தங்களுடைய அருள் இல்லை என்றால் நாங்கள் ஐவராஜாக்களும் நானும் எக்கதி ஆயிருப்போமோ தெரியாது.
ஆ
ஆனால் எங்களுக்காக நீ எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து எங்களை கூடவே இருந்திருக்கிறேன்.
அனுபவித்து ஆமா,
எங்களை பாதுகாப்பது உன்னுடைய கடமை என்பதற்காக இருக்கிறீர்கள்.
அப்படிதான்.
அப்படி இருக்கும் போது உன்னுடைய அருள் எனக்கு எப்ப வேணுமானாலும் கிடைக்கும்.
ஆ
எப்ப வேணாலும் கிடைக்கும்.
ஆமா தங்கா, கிடைக்கும் ஆ
கூப்பிட்ட குரலுக்கு அண்ணான்னு கும்பிட்டா ஓடு ஓடு நிற்பேன். அந்த அருள் எனக்கு கிடைக்கும். இருந்தால் இந்த நேரத்தில் தானே என்ன குறித்து எவா வென்ற அண்ணா, என்ன குறித்து எவா வென்ற அண்ணா, எனக்கு ஒரு மொழி அது என்ன? அந்த பரந்தாம எனக்கு இந்த பக்குவம் சொல்லுவேன். அந்த பரந்தாம எனக்கு ஒரு பக்குவம் சொல்லுவேன்.
திறமை அறிந்த சீக்கிரம் போய் வாரே. அண்ணா, அந்த விரத்தில் இருந்து என்னை அழைப்பித்து வேடம் தாங்கி வந்தால் தங்கையே உனக்கு தந்திர மந்திரங்கள்லாம் சொல்லுவேன்.
தங்கா அழைப்பித்து ஆ ஆ
இந்த ஓராண்டு ஊழியத்தை பார்க்கலாம் என்று தெரிவித்தாயே, அதனால் உன்னுடைய வார்த்தையை கேட்டு குறவேடம் தாங்கி வந்திருக்கிறேன்.
அப்படியே ஆ சொல்லுமா தங்கா,
எனக்கு என்ன சொல்ல போறியோ?
மொத சொன்னதுதான் இப்பயும் சொல்ல போறேன்.
அத்திபுரம் நாடி செல்லுவாய், அங்க அவரவர் கூறி சொல்லுவாய். அங்க அத்திபுரம் நாடி செல்லுவாய், அங்க அவரவர் கூறி சொல்லுவாய். சித்திரம் போல் வரும் சென்னலை வாங்கிய, சித்திரம் போல் வரும் சென்னலை வாங்கிய உத்தமி என் தங்கா உண்மையை சொல்லுவார். தங்கா,
சொல்லு.
அத்தி நகர் சென்று அங்குள்ள குருபெரியர்கள் மற்றவருக்கெல்லாம் குறி உரைத்து அவர் சென்னல் தருவார்கள். அந்த சென்னலை வாங்கி கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன நம்ம சொல்லலாம் சொல்லலாம்.
சரிதான். ஏ திருப்பதி மலையில் வாழும் திருமால் வெங்கடேசனே, திருப்பதி மலையில் வாழும் திருமால் வெங்கடேசனே, தீராத வினைகள் எல்லாம் தீர்க்க சீனிவாசனே, ஏழாத மலைகள் ஏறி எல்லாம் படுவனே. நாராயணன் இன்னும் வலசை என்றால் சூரிய பிரகாச நாடு. நாட்டிலே தானே நீர்வளம் நிலவளம் கொடிவளம் தரக்கூடிய நன்னாடு. இந்த நன்னாட்டிலே வாழ்ந்திருக்கூடிய ஆளுடைய பெற வேண்டுமானால், ஏய் நன்னாட்டிலே வாழ்ந்திருக்கூடிய ஆளுடைய பெற வேண்டுமானால்
ஆ
ஆ ஆ பாரத பிரசங்கர்.
அருமை சகோதரர் பாரத பிரசங்கருக்கு பின்னணியாக பாரத பிரசங்கருக்கு பின்னணியாகத்தானே உதவியாக இருக்கிறார்.
ஆ ஆமா.
அருமை என்ன செல்லு
ஆ சரி சரி நானா
பொன்னுசாமி சேகர் சேகர் அருமை என்ன பாரத பிரசங்கருக்கு அதாவது பெண் உதவியாக இருக்கிறார்கள்.
பொன்னுசாமி சேகர். ஆ ஆ பின்னணி பின்னணினா ஆஹா
ஆமா ஆமா, ரெண்டு வருஷம் போனா அப்புறம் இவங்களும் பம்பு எடுத்துக்கிட்டு இவங்களே பாரத புசியல் ஆயிடுவாங்க.
கண்டிப்பா.
காலம் சென்ற தங்கவேல் பச்சை அம்மாள் மகனாகி விளங்க வரக்கூடிய
ஆஹா உன் பேர்
பொன்னுசாமி அவர்கள் நமக்கும் நம்முடைய குழுக்கும் தானே.
வெக்கப்பட நம்ம ஊர் தான். என்ன ஏன் பேர் வேற வெக்கப்படுற?
அருமை அன்னார் அவர்கள் நமக்காக நம்முடைய குழுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருமை பொன்னுசாமி அன்னார் அவர்கள் காலம் சென்ற தந்தையின் பெயர் தங்கவேல், அருமை தாயினுடைய பெயர் பச்சையம்மாளுடைய பெயர் விளங்கும்படியாகத்தானே நமக்கு கொடுக்கப்பட்டது.
ஆமா. ஆ ஆ பச்சையம்மா. ஆ கோடான கோடி.
கோடான கோடி அன்பு இருந்தால் போதும், பணம் கொடுக்கறதுல எவ்வளவு நாள் இருக்கட்டும்.
ஆமா. ஆஹா காசு பெருசு குணம் தான் பெருசு.
ஆனா இருந்தாலும் நாராயண் புண்ணியத்தில் மாத்தானே இன்னும் அறிவினருடைய குடும்பத்தினாரும் பிள்ளைகளும் தானே நீண்ட ஆயுளை பெற்று வாழ்க வாழ்வா.
ம் ஆ
திரு அன்பு வணக்கம்.
அன்பு வணக்கம்.
ஆமா. மொத்தமாரிய மலைக்க திருநாளா இவன் தண்டாட்டம் எவ்வளவு சாதி தகனவனா அருமை அன்னார், இந்நாட்டை சேர்ந்த அருமை சகோதரர்கள் இருவருமே பம்பைக்கு, அதாவது வந்து பாரத பிரசங்களுக்கு பின்னணி இருக்கிறவர் தான்.
ஆமா,
பேர் சொல்லுவோம், பிள்ளைங்க பேர் சொல்லுவோம். சேகர் விஜயகுமார்,
சேகர் யாரு? விஜயகுமார் யாரு? அப்புறம் விஜயகுமார் அப்படி சொல்லு. சேகர்
சேகர் குமாரர்களாக விளங்கி வரக்கூடிய குமார செல்வன் விஜயகுமார் அவர்கள் நமக்கும் நம்முடைய குழுக்கும் கொடுக்கிறது கோடான கோடி.
குமார செல்வன். ஆமா ஆமா, கோடான கோடி
அன்னாரும் அன்னார் குடும்பத்தினார் வாழ்க வாழ்க. அன்பு வணக்கம்.
அன்பு வணக்கம்.
பாசானே அலை மரம் மாலே மரம் அது விழ பதினாய் அண்ணே நானே. இன்னாடு நாள் பொன்னாடு பொன்னாட்டி வந்திருக்கூடிய ஆடு பேர் சொல்லுமானால் அம்மா பேர் சொல்லுங்கண்ணா.
ஆ, பணம் கொடுத்தவங்க பேர் சொல்லுங்கம்மா.
சோதரி சோதரியும்
அந்த பணத்தை தூக்கிட்டு வர முடியல, போய் தான் வாங்கிட்டு வரீங்க. தேவடியா வேகனா சொல்லு, சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகும்? பயப்படா சொல்லு, யார் அடிக்க போற?
நினைச்சு சொல்லுமா. இன்னும் இன்னாடு நாள் பொன்னாடு பொன்னாட்டில் வந்திருக்கிற ஆடு பேர் சொல்லுமானால் அருமை தாய் குலத்தை சேர்ந்த அது பேர் கேட்டு வா. நீங்க நினைச்சு நினைச்சு பார்த்து சொல்லும் போது நாங்க எங்க கதை பாக்குறதா உங்க கதை பாக்குறதா?
என் பே அந்த பேரே வாயில வரல, கேட்டு வரேன்.
நீ சொல்லுங்க. சோதிலிங்கம், சோதிலிங்கம் அவர்கள் நமக்கு நம்முடைய கொடு கோடி கோடி அருமை அன்னார் வாழ்க வேண்டும்.
ஏய் இருமா இருமா இருமா.
அன்பு வணக்கம். சொல்லு.
லோகேஸ்வரன்.
ஆ இரியா
லோகேஸ்வரன்.
லோகேஸ்வரன்,
இருடி. ஆ
லோகேஸ்வரன்.
ஆ அப்புறம்
அதான் நல்லா வாத்தி சாமி மேல பாட்டு பாடி அந்த குறைஞ்சி பாஞ்சால குறைஞ்சாலாம் வர வாங்குறது பாடி நல்லா வந்து ஐயா லோகேஸ்வரன்.
ஆ ஆ பேர் என்ன? நீ என்ன சொல்லிவிட்டு அப்புறம் என்ன வாத்தியாச்சு? லோகேஸ்வரன்.
லோகேஸ்வரன் தானே வரத்தினாலும் தவத்தினாலும் இந்த நாராயண் புண்ணியத்தினால் வந்தபடியினால் லோகேஸ்வரர் தானே நமக்கு நம்முடைய கொழுக்கு கொடுக்கப்பட்டது கோடான கோடி.
ஆ ஆமா,
அருமை அன்னார் அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்த்து அன்பு வணக்கம்.
அன்பு வணக்கம்.
ஒன்னொரு வசத்தி வச்சு உரையில சுத்தி வந்து ஒன்முகத்தை பார்க்கலையே ஐயாவே நாராயண ஐயாவே.
மன்மதாயா அந்த மலராய் குண்டு குண்டு மலராய் குண்டு குண்டு மலராய் சின்ன சின்ன மலராய் மலராக பிறக்க கூடாதா என் மன்மதனே, உன் பாதத்திலே சேரக்கூடாதா. அங்கே கல்லோ கற்சிலையோ கல்லாக பிறக்க கூடாதா, நான் ஐயா கருவறையே சேரக்கூடாதா. காலம் சென்ற காசிநாத படையாச்சி அவர்கள் அவருடைய பேர் விளங்க முடியாதானே அவருடைய குழந்தைகளாக வழங்கி வரக்கூடிய செல்வராஜ் சொல்லுமா, சொல்லுடா, அம்மா சொல்லுமா.
சொல்றேன் நீ சத்தியல.
செல்வராஜ் அவர்கள் நமக்கும் நம்முடைய தா குழுவினருக்கும் கொடுக்கப்படுறது கோடான கோடி அண்ணா அருமன்னார் குடும்பத்தினர் வாழ் வாழ்க்கிறேன். வணக்கம். தனசேகர் அவர்களும் ராமச்சந்திரன் ரவி அனைவர்களும் நமக்காக கொடுக்கப்பட்டது கோடான கோடி. அனைவர்களும் நாராயண் மணித்தினால் வாழ் வாழ்வாத்திரே அன்பு வணக்கம். ஏன் நாராயண வாங்க.
தங்கா
அப்படி குறி சொல்லிதானே வருகிறோம் என்று விட்டாயே. நான் கூட இல்லாமல் தானே ஒரு பொருள் இல்லாமல் இருக்கிறேன். நீ பொருள் கொடுத்திரானால் நான் நேரா சென்று உன்னுடைய வார்த்தை கட்டுப்பட்டு நான் வாங்கி வருகிறேன். ஆனா பங்கால்த்தி காணியால்த்தி எதிரால்த்தி போருக்கு சண்டைக்காரி அவன்கிட்ட போய் முந்தியாதி பித்த வாங்கிட்டு வந்து என் அங்கத்தை வளர்க்கணுமா?
ஆ
எவனே நிக்காத பகவானே. ஆனா ஒன்ன குறைச்சவான்னு சொல்லிட்டு ஐயா சும்மா இருப்பாரா? அவர் பனியாபுரி ஆண்டு வரக்கூடிய பனியாபுரி ஆண்டு வரக்கூடிய ஆர் முருகன் இருக்கின்றாரு.
கூட வருவார். ஆ
அவர் மனைவி வள்ளி அவர் போய் கூட வந்துருக்காரு.
ஆ பள்ளிய கூட.
கொடே வாங்கியிருக்கிறோம்.
ஆமா,
நான் பத்தினியை தான் பிறந்திருக்கிறேன், அக்கிலே பிறந்து ஐவராஜ சக்கரம் வந்திருக்கிறேன், உனக்கு தங்கைன்னு வாழ்த்திருக்கிறேன்.
ஆ ஆமா
ஆமா,
ஆனால் நான் யாரை தொட்டால் பத்தி விடுவார்களே, அதற்கு என்ன வழி செய்வது?
கைப்பற்று. ஏன்னா ஐயா புல்லாங்குழல் வச்சிருக்கின்றார், அதை மாத்திரை கோலா கொடுக்கின்றார்.
அண்ணாலே நான் குறியிருக்க சமயத்திலே என்னுடைய அண்ணா குறியிருக்க சமயத்திலே என்னுடைய அண்ணா
தங்கா
கோபால கண்ணாலே என் கூட துணை வருவாய் பத்தாம் கண்ணாலே நான் பரிவாக துணை வருவாய். என் கூட வாயண்ணா குறி
வரந்தங்கா கூட தானே வரணும். வரந்தங்கா ஆ கூட வரணும்னு சொல்ற, எப்படி வரணும்னு சொல்றேன்?
ஆ ஆ கூட அஸ்தினாபுரி பட்டணமா நீ கூட வரணும்னு சொன்னாக்கா கிணத்துல வந்து நீ விறக பிடிச்சிட்டு போய் பேர்ல போயிருக்காருப்பா.
வந்தாக ஆ அப்படியா போவோம்? எப்படி நேரா போனேன் நானு? எப்படி போவோம்?
ஐயா, அந்த அஸ்தினாபுரி பட்டணம் நீ வருவ.
ஆ ஆமா
இப்ப அந்த வழியா இது வரும், நீங்க போவ.
ஆமா ஆ ஆமா இதுல இருக்குது சந்தேகம் வந்துடும்.
பகவான் ஒரு வீதியில் நிக்கிறாரு, அந்த பாப்பா ஒரு வீதியில் நிக்குது அப்படின்னு சொல்லி நீ வந்து அங்க அடி எடுத்து வச்சா, ஆனா பகவானோட சூழ்ச்சி தான் இது, ஏன் திரௌபதியா இருக்கணும் அப்படின்னு சந்தேகப்பட்டு கேட்டு வச்சிருவான்.
ஆ அப்படி தெரிஞ்சுக்குவான். ஆமா சந்தேகப்படுறான். ஆமா ஆமா அப்படி போக நானு வண்டாக ரூபம் கொண்டு என்னுடைய தங்கம் என்னுடைய அம்மா நான் வந்துடுவேன் கூட கூட
மீண்டும் வைகுண்டாடு போட்டுடுவான். இது தேவையாது. எப்படி வருவ?
என்ன சொல்றீங்க?
தங்கா. நான் அப்படியே வரமாட்டேன். நான் ரூபம் மாறி ஒரு வண்டாகத்தானே உனக்கு ஒரு கோடியில் வந்துடுவேன். நீ ஒண்ணுக்கும் பயப்பட வேண்டாம்.
ஓஹோ அண்ணலே, குறக்கோடையில வந்து அமர்ந்து விடுவேன், தக்க நேரத்தில் உன்னை பாதுகாப்பேன்னு சொல்ற அண்ணலே.
ஆமா ஆ கண்டிப்பா. ஆ ஆ ஆ
அப்படி இருந்தும் தானே இந்த அஸ்தினாபுரத்திற்கு நான் இங்கிருந்து காமியாவனத்தில் இருந்து எத்தனை காத வழி என்பது எனக்கு தெரியாது.
ஆ ஆ
ஏன் கேட்டா நான் பொம்பளை பிள்ளை, எத்தனை காத வழி என்பது எனக்கு தெரியாது.
ஆ தெரியாது.
அப்படி நான் போக வேண்டுமானால் தன்னந்தனிமே போக முடியுமா? அதற்கு எனக்கு ஒரு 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 ஆளாகி எனக்கு கூட அனுப்பி வைக்கணும் இல்ல?
ஆமா
ஆள் வேணும், அவ்வளவுதானே?
ஆமா
ஆமா
கூட துணை வேணும்.
ஆமா.
ஆ ஆ சரி.
பகவானே, நான் சும்மா தான் கிடக்குறேன், நான் போயிட்டு வரேன் கூட.
ஏன் ஒண்ணு அனுப்புறான்? அங்க இளைய மைத்தனர் இருக்காரு.
நான் இரு, நான் போயிட்டு வரேன், நான் கூட வரேமா?
ஆ
நாராயணா,
அங்கா
நான் சும்மா
நல்ல பிள்ளையத்தான் அனுப்பியிருக்கிற.
ஆ
ஆனா ரொம்ப நாள் நல்ல பிள்ளையா இருந்தது, இப்ப கெட்ட பிள்ளையா ஆகி போச்சு.
வேணாம் இந்த புள்ள
என்கிட்ட இருக்கிறது நாலு ஏக்கர் நிலமும் ரெண்டு டிராக்டர் தான் இருக்கு. அது எங்க கொண்டு வச்சாலும் வச்சாலும் பத்தாது இதுக்கு.
பத்தாது.
அதெல்லாம் வேணாம், இது வேணாம் சாமி, நான் வரல, இவங்க கூட போகல.
ஆ போகல.
நானும் இன்னொரு ஆள் இருக்கு தெரியுமா, நாங்க உட்காந்துருக்க அப்படியா மொத்தமான ஆளு, அந்த ஆளை அனுப்பிடு.
யாருங்க? ஆ ஆ
இந்தா
பத்து பைசா நமக்கு செலவு இருக்காது, செலவு இருக்காது.
செலவு இல்லை, ஆளை மட்டும் அனுப்பினா போதும்.
ஆமா, பத்து பைசா நமக்கு செலவு இருக்காது. கூட வந்துகிட்டு இருக்கோம்.
ஏன் ஏன் கோயில பண்ண மட்டும் செய்யணும் இல்லையா? விடி நேரம் போட்டு உட்காந்துருப்பான்.
நாராயண,
தங்கா
ஆ
அஸ்தினாபுரத்துக்கு நீ போயிட்டு வாய்ந்து தெரிவித்தவனதே அவன் மன்னரே நாராயண.
ஆ
ஆ
அந்த மனையிட
அழுவாத, அழுவாத, அழுவாத தங்கா, அழுவாத. யாருக்குள்ள அழுவாத, அழுவாத.
அவன் வாசலுக்கோ மாட்டில் போக எனக்கு காலமாச்சோ. அவன் ராஜன் எனக்கு முறை கேடு இட்டிருக்கும் அந்த முடலிலே
அழாத தங்கா, அழாத.
அவன் வாசலுக்கோ குறி சொல்ல போற சாமி. அண்ணலே,
தங்கா.
துரியோதனாகப்பட்டவன் பன்னிரண்டு வருஷம் மட்டும்தான் சொன்னான்.
ஆ,
பன்னிரண்டு வருஷம் காலம் கழித்து வந்தால் உங்களுக்கு ஒரு நாட்டை தருவேன் என்று கர்ணன் நியமித்தான்.
அப்படியா?
அப்படிப்பட்ட நேரத்திலே சகுனி பக்கத்தில் இருந்தவன் தெரிவிக்கிறார், எனக்காக ஓராண்டு உருமாறி இருக்கிறது சண்டாக்களே,
ஆ, இருக்க வேண்டும் என்று அழகா சொல்லு தங்க, அழாத.
பன்னிரண்டு வருஷம் உங்க கிருபியினால் காலத்தை கழித்தோம். சகுனி சொன்னீர் வார்த்தை காலத்தை கழிக்காமல் அஸ்தினாபுரத்தில் அடி எடுத்து வைக்க என் மனமானது வரவில்லையே.
அழுவாத தங்கா, பயப்படாத தங்கா, அஞ்சாத
அண்ணலே, அப்படி நான் அஸ்தினாபுரத்திற்கு போய் வர வேண்டுமானாலும் இதுவரை நடந்தது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
தங்கா. வேண்டுமானால் ஆமா
இனிமேல் நடக்க போறது என்ன, நட நடப்பது நடப்பது என்ன, இதெல்லாம் எனக்கு தெரியாது இல்ல.
தெரியாது.
எனக்கு ஒரு பக்க பலமா யாராயில் ஒருத்தர் அனுப்பி விடியா?
பக்கபலமா ஒரு ஆள் வேணும். உன் இளைய மைத்துனாய சகாதேவனை ஒரு குழந்தை குறவனாக அனுப்பி வைக்கின்ற அனுப்பி வைக்கிறேன்.
சரிதான், குழந்தையாக அனுப்பி வைக்கிறாய், எடுத்து செல்லுவாய்.
ஆமா
உன் உனக்கும் அவருக்கும் தான் தெரியும் நடப்பது நடப்ப போறது என்ன, நடந்தது வரலையும்.
ஆமா,
அதனால் உன் அருகாமையிலிருந்து உதாரணம் சொல்லி தருவார், பார்த்துடுவான்னு சொல்றேன்.
கண்டிப்பா. ஆமா,
அதனாலே ஏதாகிலும் என் மனதிலே கஷ்டம் என்று கூப்பிட்டால் ஓடி ஓடி வந்தால் இந்த இடத்தில் நிற்கணும்.
ஆ, கண்டிப்பா.
சென்று வருகிறேன், சென்று வாருங்கள்.